Hello viewers, LifeStyle Tamil YouTube சேனலுக்கு உங்க எல்லாரையும் வரவேற்கிறதுல ரொம்ப மகிழ்ச்சி. இன்னைக்கு இந்த வீடியோல எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா, ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு தகவல். ஏதோ அலட்சியமா தள்ளி விட்டு போற தகவல் கிடையாது, ரொம்ப முக்கியமான தகவல். அதாவது என்ன அப்படின்னா, public authority of civil information பத்தாக்கா மதனி ஆஃபீஸ்ல இருந்து வந்திருக்கக்கூடிய தகவல் என்னன்னா, அதாவது இப்போ ஒவ்வொரு இடத்துலையும் பாத்தீங்கன்னா பேங்க்ல எல்லாம் ரொம்ப சுலபமா வந்து லோனு இந்த போக்குவரத்து இதெல்லாம் கொடுக்கறதுனால எல்லா இடங்கள்லயுமே வந்து பழைய பழைய பில்டிங் எல்லாம் தட்டி விட்டு அதுக்குண்டான லைஃப் முடிஞ்சிருச்சு அப்படின்னு புதிய புதிய பில்டிங்களை வந்து ரினியூவல் பண்ணி கட்டிக்கிட்டு இருக்காங்க. அந்த மாதிரி கட்டும்போது நம்மளுடைய சிவில் ஐடியில ஒரு அட்ரஸ் கொடுத்துருப்போம். அந்த அட்ரஸ்ல இருக்கக்கூடிய பில்டிங் இடிக்கப்படக்கூடிய சூழ்நிலையில அதுக்குண்டான அட்ரஸ்களை திருத்தி அமைச்சுக்கிறீங்க அப்படின்ற மாதிரி பாசியிலேருந்து அழைப்பு விடுத்திருக்காங்க. அதாவது இப்போ நமக்கு வந்து நம்ம ஒரு கம்பெனில வேலை பார்க்கறோம்னு வச்சுங்களேன், நமக்கு இந்த கம்பெனியுடைய ஓன் பில்டிங், அவங்களுடைய சொந்த பில்டிங்கா இருக்கட்டும் அல்லது வாடகைக்கா இருக்கட்டும், அவங்க வந்து பல பில்டிங்கள்ல ஒவ்வொரு இடத்துலயும் இப்ப சில பேர்களை வந்து அவங்க அட்ரஸ்ல வந்து நம்ம இப்போ சிவில் ஐடியில அட்ரஸை போட்டு வச்சிருப்பாங்க. அந்த மாதிரி இருக்கும்போது நமக்கே தெரியாது, நம்ம சிவில் ஐடியில இருக்கக்கூடிய அட்ரஸ்ல நம்ம ஒரு இடத்துல இருப்போம். ஆனா நம்ம சிவில் ஐடியில இருக்கக்கூடிய அட்ரஸுக்கு உண்டான பில்டிங் வந்து அது வேற எங்கேயோ இருக்கலாம். ஏன்னா கம்பெனி வந்து நம்மளை விசாரிக்கும் போது ஏதோ ஒரு அட்ரஸ்ல போட்டு அவங்க இது கனெக்ட் பண்ணி சரி பண்ணி மந்தூப் வந்து நம்ம சிவில் ஐடி ரெடி ஆகுறதுக்காக வேண்டி சரி பண்ணி அதை இது பண்ணி வச்சிருவாங்க. ஆனா நமக்கு தெரியாது அந்த பில்டிங் வந்து தற்போது அது பழைய பில்டிங் அப்படின்ற பட்சத்துல இடிக்கிறாங்க அப்படின்னா அதை வந்து நாம அட்ரஸை வந்து சேஞ்ச் பண்ணி எந்த இடத்துல தற்போது இருக்கிறோமோ அதை வந்து நம்ம மாத்தி வச்சுக்கணும். அந்த மாதிரி இருக்கக்கூடிய இடங்கள்ல கிட்டத்தட்ட 5501 பேருக்கு வந்து பாத்தீங்கன்னா அந்த மாதிரியான அவங்க இருக்கக்கூடிய அட்ரஸ், சிவில் ஐடியில் இருக்கக்கூடிய அட்ரஸ் பில்டிங்கள் வந்து இடிக்கப்படுறதாவும் அதை சரி பண்ணிக்கிறதுக்கு அவங்க வந்து ஒரு மாச காலம் வந்து கால அவகாசம் கொடுத்திருக்காங்க. இன்னையிலேருந்து மே 26 இன்னையிலேருந்து சரியா ஒரு மாசம் உங்களுக்கு டயம். நீங்க உங்களுடைய அட்ரஸ்ல இருக்கக்கூடிய பில்டிங் இடிக்கப்படுறாங்க அப்படின்னா அதை சரி பண்ணிக்கிட்டு இருந்துக்கிறீங்க. இல்ல அப்படின்னா உங்களுக்கு 1982 வந்த சட்டத்தின்படி 32ஆம் பிரிவு 33 கீழே ஒரு ஆளுக்கு 100 தினார் அபராதம் விதிக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதோட பாத்தீங்கன்னா உங்களுடைய சிவில் ஐடியை சஸ்பெண்ட் பண்ணிடுவாங்க, தடை பண்ணிடுவாங்க. மொபைல் ஐடியில இருந்தும் சிவில் ஐடி வந்து நிறுத்திடுவாங்க, உங்களுக்கு அதுல ஷோ ஆகாது. அதனால உங்களுடைய சிவில் ஐடியில என்ன அட்ரஸ் இருக்குதோ அதை இப்பவே பாருங்க. பார்த்துட்டு அந்த அட்ரஸ்ல தான் நீங்க தற்காலிகமா தங்கி இருக்கிறீங்களா, இல்ல நீங்க இருக்கிறது வேற இடம், உங்களுடைய அட்ரஸ் இருக்கிறது வேற இடம் அப்படின்னா அதை முதல்ல உடனே சரி பண்ணுங்க. பாசியினுடைய ஹெட் குவார்டர்ஸ் இருக்கு பாத்தீங்களா, ஜுனூப் சுர்ரா, அதே மாதிரி ஜஹ்ரா, ஒவ்வொரு இடத்துல இருக்கக்கூடிய இடங்கள்ல உங்களுக்கு எது பக்கமோ அங்க போயிட்டு அதை போய் சரி பண்ணிக்கிறீங்க. அதுக்கு உங்களுடைய அந்த கான்ட்ராக்ட் பேப்பரு, அந்த லீஸுக்கு எடுத்துப்பாங்களே கான்ட்ராக்ட் சைன் பண்ண பேப்பர், அக்ரிமெண்ட் பேப்பர், இதெல்லாம் எடுத்துக்கிட்டு உங்களுடைய அந்த பில்டிங் ஓனருடைய இதெல்லாம் வெரிஃபை பண்ணி சரி பண்ணிக்கிறீங்க. இது நேர்ல தான் போய் செய்யணும்னு கிடையாது, சஹில் அப்ளிகேஷன் மூலமாகவும் செய்யறதுக்கு உண்டான ஆப்ஷன்கள் இருக்கு அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. அது அடுத்த வீடியோல அது எப்படி பண்றது அப்படின்றத நம்ம பார்க்கலாம். அடுத்த ஒரு முக்கியமான தகவல் என்ன அப்படின்னா, நிறைய பேர் கேட்டிருந்த தகவலும் கூட, பேங்க்ல இங்க வந்து எப்படி லோன் எடுக்கிறது அப்படின்னு கேட்டிருந்தீங்க. நான் ஏற்கனவே வீடியோக்கள் போட்டிருக்கேன். இங்க வந்து லோன் எடுக்கிறத பொறுத்த வரைக்கும் மினிமம் 300 தினார் சம்பளம் இருந்துச்சு அப்படின்னா ஒவ்வொரு பேங்க்லயும் ஒவ்வொரு மாதிரியான ஒரு நிபந்தனைகள் வச்சிருப்பாங்க. கல்ஃப் பேங்கை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ரொம்ப லோ அப்படின்னு பாத்தீங்கன்னா 300 தினார் சம்பளம் இருந்தா போதும் லோன் கொடுத்துருவாங்க. ஆனா இப்ப தற்போது வந்திருக்கக்கூடிய தகவல் என்ன அப்படின்னா, 250 தினார் சம்பளம் வாங்கக்கூடிய நபர்கள், அதாவது மினிஸ்ட்ரியில வேலை பார்க்கக்கூடிய நபர்களா இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு லோன் கொடுக்கணும் அப்படின்ற மாதிரியான அறிவிப்பே வந்திருக்கு. எல்லா பேங்குமே லோன் கொடுத்து இனிமே எல்லா பேங்குமே கொடுத்துருவாங்க. 250 தினார் சம்பளம் இருந்தா போதும் மினிஸ்ட்ரியில வேலை பார்க்கக்கூடியவங்களுக்கு. இதே பிரைவேட் கம்பெனில நீங்க வேலை பார்க்குறீங்க அப்படின்னா உங்களுக்கு 500 தினார் சம்பளம் வாங்குறீங்க அப்படின்னா மட்டும்தான் லோன் கிடைக்கும் அப்படின்ற மாதிரியான ஒரு அறிவிப்பும் வந்திருக்கு. அவ்வளவுதான் நண்பர்களே, இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த தகவல் சம்பந்தமான கருத்துக்கள் சந்தேகங்கள் எதுவாக இருந்தாலும் மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல தெரியப்படுத்துங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.